Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில நம்ம சுமித்ரா ஒரங்கோட்டானை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். போர்னியன் ஒரங்கோட்டா, அதே மாதிரி sumatran orangutan, இந்த ரெண்டு ஒரங்கோட்டான்கள் மட்டுமே தான் இந்த இனத்துல இருக்கு. இந்த ஒரங்கோட்டான் அப்படின்னு சொல்லும்போது இதற்குன்னு தனித்துவங்கள் இருக்க தான் செய்யுது. ஃபர்ஸ்ட் இந்த ஒரங்கோட்டான் அப்படின்றதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரம் அப்படின்னு எடுத்தோம்னா அது மக்களை குறிக்குதாம். ஏன்னா இது நிறைய மொழிகள்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு சொற்களாக தான் பார்க்கப்படுது. ஹுட்டான் அப்படின்றதுக்கு காடுகள் அப்படின்னு அர்த்தமா, மக்கள் அல்லது நபர் அப்படின்றது தான் அதோடைய பெயர். ஸோ அப்படி பார்த்தோம்னா காட்டுல வாழக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்க முடியும் இந்த ஓரங்கொட்டானை. ஸோ ஓரன் அப்படின்றதுக்கான அர்த்தம் நபர் இல்லைன்னா மக்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த ஓரங்கொட்டானை பொறுத்த வரைக்கும் அதற்குன்னு தனி சிறப்புகள் தனியாக இருக்க தான் செய்யுது. அதுலேயும் மக்களோட மக்களாக நம்ம எப்படி இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ பின்னி பிணைஞ்சு, அதே மாதிரி அதோடைய இனத்தோட ரொம்ப ஜாலியாக அது வளரக்கூடியது தான். பக்கத்து வீட்டுக்காரங்க, மேல் வீட்டுக்காரங்க, கீழ் வீட்டுக்காரங்க அப்படின்ற மாதிரி மரத்திலேயே பார்த்தீங்கன்னா பக்கத்து மரம் பக்கத்து மரம், அதே மாதிரி மேல் மரம் கீழ் மரம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இனங்கள் மட்டுமே அதற்கு மேதானது அப்படின்னு சொல்லி அழகாக வளர்க்கக்கூடிய ஒன்றா தான் பார்க்கப்படுது இந்த ஒரங்கொட்டான்கள் எல்லாமே. தன்னுடைய குட்டிகளையுமே சரி, இல்லை அக்கம் பக்கத்தினருமே சரி, பத்திரமா பார்த்துக்கக்கூடியதான் இந்த ஒரங்கொட்டான்கள். ஒரங்கொட்டான்ல ஆண் குரங்குகள்னு தனியாக பிரித்தோம் அப்படின்னா அது ஒரு நாலரை அடி வரைக்கும் இருக்கும். அதோடைய வெயிட்டு தொண்ணூறு கிலோ இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுலேயே அந்த ஒரங்கொட்டான்ல பெண் குரங்குகள் நம்ம எடுத்தோம்னா அது ஒரு மூணு அடி வரைக்கும் இருக்கும். அதோடைய வெயிட் ஆனது நாற்பத்தஞ்சு கிலோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. போர்னியன் ஒரங்கொட்டானை விட சுமத்ரான ஒரங்கொட்டான்கள் எல்லாமே ரொம்ப அரிது அப்படின்னு சொல்றாங்க. எளிதில் நம்ம அதை பாத்திர முடியாது. ஆனா ரெண்டையும் கம்பேரிட்டிவ்லி பார்த்தோம்னா அந்த போர்னியன் ஒரங்கொட்டானை விட இந்த சுமத்ரான் ஒரங்கொட்டான்லாம் ரொம்ப மெல்லிய உடம்பு இருக்கும், ரொம்ப பெரிய முகம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வெயிட்லேயே கம்பேரிட்டிவ்லி பார்த்தோம்னா இதுதான் ரொம்ப ஸ்லிம்மா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஒரங்கொட்டான்கள் எல்லாத்துக்கும் முடி ரொம்ப பெருசா இருக்கும், அதுவும் சிவப்பு நிறத்துல இருக்குமாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சுமத்ரான் ஒரங்கொட்டான்கள் எல்லாம் சாப்பிட்றதுல எப்படி அப்படின்னு கேட்டா பழங்களையும் பூச்சிகளையும் ரொம்ப அதிகமா உண்ணும். அதுலயும் பழங்கள் ரொம்ப ஃபேவரட்டான ஃப்ரூட்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா அத்திப்பழம், பலாப்பழம், இது ரெண்டையுமே ரொம்ப ஃபேவரட்டா சாப்பிடுமா. எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிடுமா. மரத்து மேலே உட்காந்து சாப்பிட்றது அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தனி டைம் அதுக்காகவே ஒதுக்குது. மீதி டைம்ல என்ன பண்ணுது, படுத்து தூங்குது. சரி, நான்வெஜ் இது சாப்பிடாதா அப்படின்னு கேட்டா பறவைகளை விட்டுரும், பறவையுடைய முட்டைகள்லாம் எடுத்து சாப்பிடும், ஒரு சில முதுகெலும்புகளை வந்து சாப்பிடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அந்த காலத்துல எப்படி காட்டுவாசிகள் அப்படின்னு சொல்லி தனியா ஒரு கேட்டகரியே இருந்தாங்களோ, அவங்க எல்லாருமே இந்த காட்டை பாதுகாக்கணும், காட்டுக்குள்ளேயே நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்களோ, இப்போ இருக்கக்கூடிய காட்டுவாசிகள் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த ஒரங்காட்டான்களை தான் சொல்ல முடியும். பெருசா வெளி உலகத்தோட பெரிய கனெக்ஷன் இல்லை அப்படின்னாலுமே இந்த சுமத்ரான் ஒரங்கோட்டான்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கிற மாதிரியே எந்த ஒரு ஆபத்தும் அதற்கு கிடையாது. அதே மாதிரி அதனால வேற யாருக்கும் ஆபத்தும் கிடையாது. ஒரங்காட்டான்கள் பாட்டுக்கு உறங்கிக்கிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஜாலியாக அதோடைய இடத்துல சாப்பிட்டுட்டு தூங்கக்கூடிய ஒன்று தான். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில நம்ம சுமத்ரான் ஒரங்கோட்டானை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.